Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு என்னோடய ஸ்டைலில் வாங்க எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் சின்ன கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு. காஞ்சதும் சீரகம், சோம்பு, அப்புறம் அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அது கூடவே என்னென்னா பூண்டு போட்டிருக்கேன். அந்த பூண்டு ஒரு மூணு நாலு பல் பூண்டு போட்டு அதை நல்லா வதக்கிடுறேன். வதக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் பத்து பதினஞ்சு க்ளீன் பண்ணி அது போட்டு எல்லாம் வதக்கியதும் நல்லா ஃப்ரை பண்ணதும் அது கூடவே மூணு தக்காளி, அதாவது நான் சின்ன தக்காளியை பார்த்து மூணு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை கட் பண்ணி வச்சுருக்கிறதே அதையும் போட்டு நல்லா வதக்கிறேன். பெருசாக இருந்தால் ரெண்டு போதும், ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு நல்லா தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளியும் நல்லா வெந்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் கரமிச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அந்த விழுதை எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து வாரத்துக்கு ஒரு வாரத்தில் ஒரு தடையாவது குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அப்புறம் வந்து இன்னொரு கப்பில் சுடுதண்ணி காய வைக்கலான்னு தண்ணி எடுத்து வச்சு காய வச்சுக்கிட்டு இருக்கேன். அது எதுக்காகனா கருவாடை தலையை எடுத்து அதை க்ளீன் பண்ணி அந்த சுடுதண்ணியில் நம்ம இதை போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அப்படின்னா தான் எந்த ஒரு கிருமி இருந்தாலும் அது க்ளீன் பண் க்ளீன் ஆகும். அதுக்காக தான் நான் வந்து சுடுதண்ணியில் போடலான்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், தலையை கட் பண்ணியாச்சு. ஏன்னா அது சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி போய் இதாகுமேன்னு சொல்லிட்டு நான் அது தலையெல்லாம் எடுத்து தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி வைக்கலான்னு ஏன்னா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சரி அது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் சுடு தண்ணியிலே அப்படின்ட்டு அப்புறம் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லைஸ் ஸ்லைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய கடாயில் வந்து சட்டி காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சமாக போட்டு, ரொம்ப அதிகமாக போட்டாலும் ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடயே கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா காய் வேகணும். காய் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வேக வச்சிங்கன்னா அது வெந்ததும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல கருவாடை, அந்த கருவாட்டை வந்து அது கூடயே போட்டு ஒரு அஞ்சு செகண்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கிளறி விட்டு நல்லா காயும் கத்திரிக்காவும் கருவாடும் நல்லா வேகணும்ல. ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம், ஆனாலுமே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். வெந்தோடனே வேகட்டுன்னு வச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன லெமன் சைஸில், குட்டி லெமன் சைஸில் புளி உருட்டி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் அவ்வளோதான், குழம்புக்கு தேவையான காய் வெந்துருச்சு. அப்புறம் அது கூட மஞ்சள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு சாந்தை அரைச்சி வச்சுருக்கிற சாந்தை வந்து இது கூட ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கரமிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கரமிச்சு கொதி வர ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஓரளவுக்கு கொதி வந்ததும் கடைசியாக எடுத்து மூடியை திறந்து பார்த்தா அவ்வளோ சூப்பராக மணமாக இருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் குழம்பு கொதி வரும்போது பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாத எல்லாத்துக்குமே இந்த குழம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.